எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் வந்து H.வினோத் அவர்களுடைய ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ட்ராப்டுன்னு ஒரு செய்தி வந்து வரல. பட் இருந்தாலும் ஆர்கேஎஃப்லேருந்து நீக்கியிருந்தாங்க. ஆனால் நம்ம விசாரிக்கும் பொழுது இல்லை, இன்னும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு தான் இருக்குது, கமல் சார் வந்து ஸ்டோரியில் சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து தகவல் வந்து சொன்னோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. பட் கமல் சார் வந்து அடுத்து எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாததுனால H.வினோத் அவர்கள் இதே கதையை விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரேட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ விஜய் அவர்களுக்கு பிடித்து இன்றைக்கி ஒரு போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கான போஸ்டர் தான். பட் தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா H.வினோத் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுடன் இணைந்து ஒரு 2-3 கரெக்ஷன் சொல்லி திருப்பி வந்த படத்தை H.வினோத்துக்கு வந்து அடுத்து போல விருப்பம் இல்லையா, திருப்பி வந்து ஒரு கரெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து யோசிச்சதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு சரி நம்ம இங்கே நம்ம வந்து உட்காந்து இருக்கிறதுக்கு பதிலாக நமக்கு ஒரு கிரிப்பும் கிடைக்க மாட்டேங்குது, ஸோ நம்ம வந்து விஜய் அவர்கள்ட்ட கதை சொல்லலாம்னு சொல்லி இப்போ ஓகே பண்ணியிருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதே கதை ஆனால் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ 69 விஜய் நடிக்கக்கூடிய 69வது படம், அந்த படமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது. அப்போ KH233 கன்ஃபார்மாக அது வந்து சுவிட்ச் ஓவர் ஆயிரும். ஸோ 234 233 ஆயிரும். அடுத்து அப்படியே வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து கமல் சாருக்கு இருக்குது அப்படின்றதுனால ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பேன் இண்டியன் மூவியும் வந்து கமல் சார் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ரஞ்சித் அவர்களுடைய மூவியும் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் மூவிஸ் பொறுத்த வரைக்கும் கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இப்போ ஒரு டாக் வந்து போகுதுங்க, இதே மாதிரியே கமல்ஹாசன் அவர்கள் நிறைய பேரை உட்கார வச்சு லைஃப் வந்து உடச்சி விட்டார். அதில் மிஸ்கின் ஒருத்தவர் 2 மாதம் வந்து உட்காந்துட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்து காணாமல் போயிட்டார். அடுத்து இந்த மகேஷ் நாராயணன் ஒருத்தவர் ரொம்ப டிஸ்கஷனில் இருந்தார். அடுத்து இப்போ H.வினோத், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல. ஏங்க நீங்களே இப்படி சொல்கிறீங்களே, கமல்ஹாசன் அவர்களுடைய மருதநாயகம், கமல்ஹாசன் அவர்களுடைய சபாஸ் நாயுடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் நாங்கள் சொல்லவா? அதாவது ஒரு படம் வந்து மெட்டீரியலைஸ் ஆகிறது அப்படிங்கிறது ஈஸிங்க. ஆனால் அதை எடுத்து திருப்பி முடித்து படத்தில் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பு. அதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? அதுவும் கமல் சார் படம்லாம் வந்து experimental movies, not as a commercial movie. So இதனால் பண்ணிட்டு அப்படியே வித்துடலாம் அப்படின்றது கிடையாது. திடீர்னு விற்கும் விற்காமல் போவோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து பேஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. அதுக்கு ஒன்றே வாழ்க்கையெல்லாம் அழிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நியாயமற்றதாக படுகிறது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா அது ஒரு டிபேட் மாதிரி பார்த்தேன். ஆக்சுவலாக ரஜினி ரசிகர்கள்லாம் அதை எடுத்து கமல்ஹாசன் ரசிகர்கள்கிட்ட கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து Kamal Haasan அவர்கள் ஃபியூச்சர் டேரக்டர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கிறாரு, ஒடுக்குறாரு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கமல்ஹாசன் அவர்கள் இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டேரக்டர்ஸ்க்கும் வந்து நல்ல ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு ஆள் தான். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து சும்மா வந்து இந்த மென்டலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உழப்பிட்டு இருப்பானுங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு ஹாப்பியான நியூஸுங்க, indian2 பற்றி ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா மே 24 லாக் பண்ணியிருக்காங்களாம் ரிலீஸ் டேட்டு. ஸோ கூடிய விரைவில் ஒரு டீசர் வந்து எதிர்பார்க்கலாம். ட்ரெய்லர் கிடையாது, இனிமேல் டீசர் கிடையாது, ட்ரெய்லர் தான் வரும். ஸோ டேட் வச்சுட்டு வரப்போகுதுங்க. படம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. சிஜி அவுட்புட் கொடுத்துட்டாங்களாம். ஸோ கரெக்ஷன்ஸ் லைட்டாக சொல்லிட்டு சங்கர் சார்ட்ட வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ இந்தியன் 3 மட்டும்தான் இன்னும் 2-3 ஷார்ட் இருக்குது, அதை மட்டும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அது அடுத்து 6 மாதங்க அப்புறம் indian2 ரெடிங்க. இனிமேல் நம்ம வந்து டிலே ஆக போகுது அப்படின்ற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். இது வந்து பக்கா ஃபிக்ஸ்டு, நோட் பண்ணிக்கோங்க. 24ஆம் தேதி கன்ஃபார்மாக வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். மிஞ்சி போனால் ஒரு வாரம் முன்ன பின்ன வரும், பின்னாடி போகும் இல்லை முன்னாடி வரும், அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி தக் லைஃப்பில் சிலம்பரசன் வந்து துல்கர் சல்மானுடைய போர்ஷன் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு. நெகட்டிவ் ஷேடு, சரிங்களா? சிம்பு அவர்கள் நெகட்டிவ் ஷேடு கமல் சார் கூட. இன்னொன்று கமல்ஹாசன் அவர்களுக்கே 3 கேரக்டர் அதில் ஒரு இடத்துல வந்து சிம்பு இவர் கூட பண்ணுற மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி அவர்கள் வந்து கமிட் ஆயிருக்காராம். நமக்கு அதுதான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நேற்று. என்னென்னா அருண் விஜய், அரவிந்த் சாமி இவங்க யாராவது வந்து கமிட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அரவிந்த் சாமியோடைய கால் ஷீட் இருக்கிறதுனால மணிரத்னம் அவர்கள் அதே வந்து புக் பண்ணிட்டாராம் அவரே வந்து. அது மட்டும் இல்லை, அதை பற்றி அஃபிஷியல் அஃபர்மேஷனும் சீக்கிரம் வரும் அப்படின்றாங்க. ஏப்ரல் எண்டில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க தக் லைஃப் பொறுத்த வரைக்கும். ஸோ வேறு லெவலில் நியூஸ் நமக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அது கேட்கும்போது. அடுத்து திருச்சியில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் வெள்ளத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே பண்ணியிருக்காரு. அதாவது சேலம் ஈரோடெலாம் வந்து முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் காலடி வைத்து சும்மா வேற லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து திராவிட மாடல்னால் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி, அதுவே இது ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா இந்த நேரம் வேறு லெவலில் இருக்கும், இந்தியா வந்து செமையாக இருந்திருக்கும். ஏன்னா மகளிருக்கான உரிமை தொகை கொடுத்தது எல்லா மாநிலங்களிலும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேறு லெவலில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் கிடைக்கும். பெண்கள்லாம் வந்து அடிமைத்தனம் அப்படிலாம் மாதிரிலாம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இலவச பேருந்து வந்து கொடுக்குறாங்க தெரியுமா, நீங்கள் வந்து செல்லலாம் அப்படின்ற மாதிரி. அதுவும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கொண்டு வந்தால் வேறு லெவல் ரா அப்படின்ற மாதிரி ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் விலையை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து அதிகமாக வச்சு இப்போ வந்து திருப்பி குறைச்சி என்ன பித்தலாட்டம் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாரு. ஸோ மக்களும் வந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஒரே ஒரு வருத்தம்னா கமல்ஹாசன் அவர்கள் இந்த தேர்தலில் நின்றிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சீமான் எப்படி வந்து எதிர்கொண்டாரோ அதே மாதிரி வந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து மாற்று கருத்து இருந்துச்சு. பட் it's okay. அவர் சொன்ன அந்த விஷயத்துலையும் வந்து ஓட்டு பிரிக்கும், ஓட்டு பிரிஞ்சிச்சுன்னா பிஜேபிக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ அதெல்லாம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து யோசிச்சு அடித்த மவனை அவங்கள இப்போ அடுக்க போட்டு அடிக்கணும்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி செய்யின்னு செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து இந்த பாலிவுட் வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ சகோதரர் படத்தில் அப்பு கேரக்டர் கமல் சார் பண்ண உடனே அது வந்து பயங்கர ஹிட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா ஏற்கனவே ஹிட்டு கொடுத்தவர் கமல் சார், அங்கே பிளாக் பண்ணியிருக்கானுங்க அந்த படத்தை, நோ நோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துக்கோங்க எவ்வளோ பயம் உண்டு. அது மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான். இந்தியன் சூப்பர் ஸ்டார்ஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒரு ஒரு பேன் இண்டியன் ஹிட்டுங்க. அது வந்து கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ எந்த அளவுக்கு ஒரு கலைஞன் பாருங்களேன். சினிமானா கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ஆர்கேஎஃப்ஐலேருந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கமல்ஹாசன் நிறைய பேர் வாழ்க்கையை வந்து ஒழிச்சிட்டார் அழிச்சிட்டாருன்ட்டு. ஆனால் அவர் வந்து பண்ண டேரக்டர் அபூர்வ ராகங்கள், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தார்ல நம்ம சிங்கீதம் சீனிவாசராவ், அவருக்கான ஒரு ஷோ வந்து பண்ணது அப்படிங்கிறது பெரிய விஷயங்க. அதே மாதிரி ஆர்கேஎஃப்ஐயில் பணிபுரிந்து இறந்து போனவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னமும் மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு இருக்காராம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க கமல்ஹாசன் அவர்கள். ஸோ அதனால தான் மக்களுக்கு அவர் நல்லது செய்வார்னு சொல்கிறது. இதனால தான் ஒரு விஷயம் மக்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து கொடுத்துருக்காங்க அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பேசியிருக்காரு. பிக் பாஸ் நான் எதுக்கு மக்களை பார்க்குறேன், எனக்கு வந்து ஒரு 1000 பேர்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நாட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்காக பத்திரத்தெல்லாம் வந்து கொடுத்து வீட்டு சாவியை கொடுத்து இங்கே தங்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு என்ன கைமாறி இது வரைக்கும் நான் செய்யவே இல்லை, உங்களுக்கு நல்ல விஷயம் செய்யணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசும்பொழுது வேறு லெவலில் இன்றைக்கி வந்து ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ மிரட்டியிருந்தாருங்க. இன்றைக்கே எப்படின்னா திருச்சியில், நாளைக்கு சிதம்பரத்தில் இவரை ஆதரித்து திருமாவளவன் அவர்களை ஆதரித்து நாளைக்கு பிரச்சாரம் பயங்கரம் அப்படிங்கிறது தான். அடுத்து ராபர்ட் மாஸ்டர் கமல்ஹாசன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, காசு தாங்க எல்லாம் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மிஸ்டர் ராபர்ட், நீங்கள் உள்ளே வந்து ரக்ஷிதா மாஸ்டர் மாஸ்டர் அது வேறு விஷயம் பிக் பாஸில். பட் கமல்ஹாசன் அவர்கள் உள்ளே வந்தது வெறும் காசுக்காக மட்டும் கிடையாது. அவர் வந்து அவர் பேசுகிறத நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூன் பண்ணணும். ப்ளஸ் நிறையா புத்தக பரிந்துரைகள், அரசியல் பேசணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சரியா? ஸோ சும்மா உட்காந்துக்கிட்டு டான்ஸ் மாஸ்டராக இருந்துக்கிட்டு நீங்கள் காசுக்கு தான் வந்திருக்கீங்க, அது வேறு விஷயம். கமல்ஹாசன் அவர்கள் காசுக்கு மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ளுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் கைஸ். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.